அழைத்துக் கொள்கின்றோம்.
Nous invitons sur scène Monsieur Krishna Pillai Vimalaraj, le président de l'association.
கொடிகாமம் திருநாவுக்கரசு மத்திய கல்லூரி பழைய மாணவர் ஆசிரியர் சங்கம் நடாத்துகின்ற திருநாவுக்கரசு சங்கமம் நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற எமது பழைய மாணவனும் பொருளாளருமாகிய பிரதம விருந்தினர் சுப்பிரமணியம் சபேசன் அவர்களை மற்றும் இளைப்பாறிய ஆசிரியர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கிற திரு பரமானந்தம் அவர்களே மற்றும் எமது கல்லூரியின் பழைய மாணவனும் தற்போது ஒரு வளர்ந்து வருகின்ற தொழிலதிபராக இருக்கின்ற கௌரவ விருந்தினர் அண்ணன் ஸ்ரீராசன் அவர்களே மற்றும் எமது அழைப்பை ஏற்று இந்த நகரபிதாவாக வருகை தந்திருக்கிற அவர்களே, அவர்களுக்கு எல்லோருக்கும் எனது முதற்கண் வணக்கங்கள். நாம் இன்று 9 ஆண்டுகளை கடந்து இந்த நிகழ்வை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். எல்லோருக்கும் ஒரு தெரிந்த விடயம், இந்த ஐரோப்பா பொறுத்த மட்டிலேயே நாங்கள் ஒரு இயந்திர வாழ்க்கைக்கு நிகரான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலும் நாங்கள் இந்த ஒரு நிகழ்வை சிறப்பாக நடத்துவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்த எமது நிர்வாகத்தினர் மற்றும் உறுப்பினர்களையும் நான் இந்த இடத்தில் நிறைவு கூற வேண்டிய ஒரு கடமைப்பாட்டில் இருக்கின்றேன். எல்லோருடைய ஒற்றுமை தன்மையுமே நாங்கள் இதை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறான நிகழ்வுகள் எங்களுக்கு கிடைக்கின்ற உதவிகளை வைத்து எமது கல்லூரிக்கும் எமது பழைய மாணவர் ஆசிரியர் சங்கத்தையும் நாங்கள் மேம்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே எமது கல்லூரிக்கு நிறைய சேவைகளையும் வழங்கி இருக்கின்றோம். கல்வி வசதிகளை, கல்வி செலவுகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம். சிற்றுண்டி சாலைகளை அமைத்து கொடுத்திருக்கின்றோம். விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி கொடுத்திருக்கின்றோம். இவ்வாறு பல வேலை திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றி இருக்கின்றோம். இனிவரும் காலங்களிலே நாங்கள் தொடர்ந்து சிறப்பாக செயற்பட வேண்டும். ஆகவே எமது சங்கம் சிறப்பாக அமைவதற்கு எமது பழைய மாணவர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து இனிவரும் காலங்களில் தொடர்ந்து செயற்படும் என்று கூறி எனது சிற்றுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
தலைவர் அவர்களுடைய பேச்சுத்தான் சொற்பம், ஆனால் அவருடைய செயற்பாடோ அளவுக்கு அதிகமானது. அந்த வகையில் அவர் சிறப்பான ஒரு உரையை நிகழ்த்தியதற்கு ஒரு முறை எல்லோர் சார்பிலும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
C'était le président de l'association. Je vous prie de bien vouloir l'applaudir pour son discours.